ஜோதிட தகவல்ல ஒருத்தருக்கு லக்ன பாவம் எப்படி இருக்கிறது என்பதனை பற்றி கூற உள்ளேன். லக்னம் என்றால் என்ன என பார்க்கின்ற பொழுது, ஒருத்தர் பிறக்கின்ற பொழுது சூரியனுடைய கதிர் எந்த இடத்துல விழுதோ அதுதான் லக்னம். அதாவது பிறக்கின்ற போது சூரியன் எங்க இருக்கிறதோ, சூரியனுடைய கதிர் எங்க இருக்கிறதோ அதுதான் லக்னம் ஆகும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் அவங்க வந்து பிறந்த மாதத்துல எந்த மாதமோ அந்த கட்டத்துல ஃபர்ஸ்ட் சூரியன் இருக்கும். சூரிய உதயத்தின் போது காலைல ஆறு மணிக்கு. அதுக்கு பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பன்னிரெண்டு லக்னம். மொத்தமா இருக்கிறது பன்னெண்டு லக்னம். ஒரு லக்னத்துக்கு ரெண்டு மணி நேரம். அந்த ரெண்டு மணி நேரம் என்பது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஒரு சில லக்னங்கள் ஒன்று ஐம்பது, ஒன்று நாற்பத்தெட்டுன்னு வரும். ஒரு சில லக்னங்கள் வந்து ரெண்டு அஞ்சு, ரெண்டு எட்டு, ரெண்டு பத்து அந்த மாதிரிலாம் வரும். அதாவது வந்து நடைமுறையில ஜா ஜாதகம் கணிக்கின்ற பொழுது ஒரு சூரியனுடைய இருப்பை மையப்படுத்தி எவ்வளவு நேரம் வந்து இந்த லக்னம் இருக்கிறது முடிவு பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஒவ்வொரு லக்னத்துடைய நேரத்தை கணக்கு பண்ணி லக்னத்தை முடிவு பண்ணியும். அதாவது வந்து சூரியன் வந்து ஒவ்வொரு மாதம் ஒரு ஒரு ராசியில சஞ்சரிப்பார். சித்திரை மாசம் மேஷ ராசியில, வைகாசி மாசம் ரிஷப ராசியில, ஆனி மாசத்துல மிதுன ராசியில, ஆடி மாசத்துல கடக ராசியில, உங்களுக்கு வந்து குறிப்பா வந்து ஆவணி மாசம் சிம்ம ராசியில, புரட்டாசி மாசம் உங்களுக்கு வந்து கன்னி ராசியில, ஐப்பசி மாசம் துலா ராசியில, கார்த்திகை மாசம் வந்து விருச்சிக ராசியில, தனுசு ராசி தனுசு அதாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து மார்கழி மாசம் தனுசு ராசியில, தை மாசம் மகர ராசியில, மாசி மாசம் கும்ப ராசியில, மீன ராசி மீன மாசம் அதாவது வந்து பங்குனி மாசம் மீன ராசியில சஞ்சரிக்கும் சூரியன். அதாவது ஒருத்தருடைய பிறந்த நாள்ல காலில் வரக்கூடிய சூரிய உதயம் என்பது சூரியன் இன்னும் எவ்வளவு நேரம் அந்த கட்டத்துல இருக்கிறாருன்னு ஒரு கணக்கு உண்டு. ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும் கொடுத்துருப்பாங்க. அதைய மையப்படுத்தி அவ்வளவு நேரம் லக்னம் போடுவாங்க. அதாவது ஒரு மாசத்துல முதல் நாள்ல ஒருத்தர் பிறந்திருந்தா சூரிய உதயத்திலிருந்து அந்த லக்னம் முடியறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருக்கும். ஒரு மாசத்துக்கு ஒரு லக்னம், அதாவது ஒரு கட்டத்துக்கு ஒரு லக்னம் என கணக்கு பார்க்கின்ற போது ஒரு மாசத்துல அடுத்த மாசம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடும்ல. அதனால வந்து ஒவ்வொரு டிகிரி வந்து ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி, ஒரு ராசியில வந்து முப்பது டிகிரி மொத்தமா இருக்கு. ஒவ்வொரு டிகிரி ஒரு ஒரு நாள் குறையும். அப்படி கணக்கு பண்ணி ஒரு பிறந்த நேரம் இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பிறந்தாருன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி காலையில ஆறு மணிலேருந்து கணக்கு பண்ணிட்டு வருவோம். அப்படி கணக்கு பண்ணி உங்களுக்கு வந்து எந்த மாசத்துல பிறக்கிறாங்களோ அந்த மாசத்துக்குரிய கட்டத்துல சூரியன் இருக்கும். அந்த கட்டத்துல முதல் மா முதல் லக்னம் மட்டும் அங்க இருக்கும். இப்போ காலைல ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் பிறந்தாங்கன்னா அதே லக்னத்துல இருக்கும். அடுத்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அடுத்தடுத்த லக்னத்துக்கு வந்து சூரியனுடைய கதிர் போயிடும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும். அதில் மையப்படுத்தி தான் ஒருத்தர் மத்தியானம் பிறந்தா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வாக்கில் பிறந்தால் சூரியன் இருக்கக்கூடிய கட்டத்துல இருந்து நான்காவது கட்டத்துல லக்னம் இருக்கும். ஒருத்தர் பிறந்து சாயந்தரம் ஆறு மணி ஆறரை மணி ஏழு மணி வாக்கில் இருந்தால் சூரியனுக்குரிய கட்டத்திற்கு ஏழாவது கட்டத்துல லக்னம் இருக்கும். அது மாதிரி வந்து ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கும் வந்து லக்னம் மாறும். சரி, லக்னத்தை எப்படி கணக்கு பண்றோன்றதை பத்தி ஒரு சில தகவல்கள் சொன்னேன். லக்னம் எப்படி இருக்கணும் என்றும் என பார்க்கின்ற பொழுது லக்னம் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒண்ணு ஆகும். ஒருத்தர் பிறந்த நேரத்தை மையப்படுத்தி கணக்கு பண்றதுதான் லக்னம். அந்த லக்னம் உங்களுக்கு வந்து நல்ல பலமா இருந்தா அந்த ஜாதகர் நல்ல சிறப்பா இருப்பார். ஒரு லக்னத்துல எந்த விதமான பாவகிரகமும் இல்லாம இருந்து லக்னாதிபதி நல்ல பலமாக இருந்தால் ஒரு வளமான பலன்கள் ஏற்படும். லக்னத்தில் சுபகிரகங்கள், சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், வளர்பிறை புதன் போன்ற கிரகங்கள் லக்ன பாவத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எந்த ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவத்துல ஒருத்தருக்கு சுப கிரகங்கள் இருக்கிறதோ அந்த ஜாதகருடைய குணநலங்கள் நல்லா சிறப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு லக்னத்துல வந்து நான் சொன்ன மாதிரி குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்ற கிரகங்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகத்துல வந்து லக்னத்துல சுபகிரகங்கள் இருந்தால் நல்ல பழக்க வழக்கங்களும் நல்ல நட்புகளும் நல்ல தொடர்புகளும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதினு சொல்லுவோம். ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒரு கிரகம் வந்து அதிபதியாக இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கின்ற பொழுது மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய், ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் வந்து சுக்கிரன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அதிபதி, கடக ராசிக்கு சந்திரன் அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசிக்கு மீன ராசிக்கு அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிபதி வந்து சனி பகவான். ஒருத்தருக்கு எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் லக்ன பாவம் நல்லா சிறப்பா இருந்தா நல்ல ஒரு வளமான பலன்களை ஏற்படுத்தும். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி கேந்திரம் அல்லது திரிகோண ஸ்தானங்கள்ல அமைஞ்சிருக்கும் போது பிறந்தாருன்னா அந்த ஜாதகருடைய அமைப்பானது மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளா உண்டு.
ஒரு லக்ன பாவத்திற்கு அதிபதி ஒரு நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து லக்னாதிபதி லக்னம் இல்லை நல்லா சிறப்பா இருந்தா நல்ல ஒரு திரகாத்தமான உடலமைப்பினை ஏற்படுத்தும், நல்ல திறமையை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கும். லக்னாதிபதி கேந்திர திரிகோணஸ்தானத்தில் இருந்தாலோ லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு வளமான பலன்கள், ஒரு சிறப்பான நிலையினை எட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். குறிப்பாக லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல கேந்திரம் அல்லது திரிகோணத்துல ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல ஒரு வளமான பலன்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்கணும்னு சொன்னேன். லக்னத்தை சுபகிரகங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகிய ஸ்தானங்கள்ல மறைஞ்சிருந்தாலோ, அடுத்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நீச்சம் பெற்றிருப்பதோ, லக்னாதிபதி வந்து ஒரு ஜாதகத்துல வந்து பாவகிரகங்களுக்கு இடையே மாட்டிக்கிட்டாலோ அடிக்கடி ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். பொதுவாக லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தால் வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே தான் நல்ல ஒரு நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கும். அதே போல் லக்னாதிபதி போய் சேர்றது வந்து நட்பு கிரகமா இருந்தால் ஒரு மிகச்சிறப்பான பலனை உண்டாக்கும். லக்னாதிபதி போய் வந்து உட்கார்ற இடம் வந்து உங்களுக்கு வந்து பகை வீடாக இருந்தாலோ ஒரு சிக்கலான இடமாகவோ இருந்தாலோ அந்த ஜாதகர் லைஃப்ல வந்து கொஞ்சம் எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு நிலையினை உண்டாக்கும். அப்படிப்பட்ட நிலையில வந்து அந்த ஜாதகருக்கு வந்து லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாலும் சந்திரா லக்னாதிபதி, சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டதிபதி நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். பொதுவா ஜோதிடம் பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு ராசி கட்டம், நவாம்ச கட்டம், இந்த சாபு தீர்ப்பெல்லாம் வந்து போட்டு பார்க்கின்ற பொழுதுதான் ஒரு துல்லியமான பலன்கள் கிடைக்கும். நேயர்களே, இதுவரை லக்னம் எப்படி இருக்கணும், லக்னாதிபதி எப்படி இருந்தால் சிறப்பு என்பதை பற்றியும் இன்றைய ராசி பலன் பற்றியும் உங்களிடம் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.